அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான ஓட்டிங் அலைன்ஸ் பார்த்தோம்னா Soundharya மிகப்பெரிய ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா Soundharya பார்த்தீங்கன்னா 1,34,000 ஓட்டு வந்து வேறு லெவலில் வாங்கி மாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா 19.1% வேறு லெவலில் வந்து சவுண்டு வந்து சம்பவம் பண்ணி விட்ருக்கு. ரெண்டாயிரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் இருக்காங்க 10.88%, ஓட்டுகள் 76,665. ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாவுக்கும் எவ்வளோ ஓட்டு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 65,000 ஓட்டு டிஃப்ரென்ஸு ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாவுக்கும் அப்படிங்கிறது தெரியுது. அதுக்கப்புறம் அருண் இருக்காப்புல 68,789 ஓட்டு. அதுக்கப்புறம் சத்யா இருக்காப்புல 8.56% ஓட்டுகள் 60,328. அதுக்கப்புறம் ரயான் இருக்கான் 8.52% ஓட்டுகள் 60,052. ரயான் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது இடத்துல 1 2 4 அஞ்சாவது இடத்துல வந்து இருக்கிறான். அதுக்கப்புறம் அன்சிதா இருக்காங்க 8.48% ஓட்டுகள் 59,729. இதில் என்னென்னா அந்த காதல் ஜோடிகள் இருக்குல்ல, அது ரெண்டு வந்து சேர்ந்து வந்து எவிக்ஷன் ஆக போகுது அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரிவிட்டது. விஷால் வந்து 58,277. அதே மாதிரி தர்சிகா வந்து 6.26% ஓட்டுகள் 44,123. அப்பா ஒரு சந்தோஷம் என்ன தெரியுமா, இந்த காதல் ஜோடிகள் வந்து Bigg Boss வீட்டை விட்டு போகிறாங்களே அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி இருக்குது. அது இந்த விஷால் வெளியே வந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவனை நம்ம கழுவி கழுவி ஊற்றுனோம்ல, அதெல்லாம் பார்த்துட்டு அவன் எப்படி தான் வந்து மனசை தேற்ற போகிறான் அப்படின்னு சொல்லியே தெரில. இன்னொரு பக்கம் இந்த காதல் ஜோடி தர்சிகா 200% வந்து ஓவராக வாய் பேசிகிட்டே இருந்துச்சு. இந்த தேவையில்லாமல் வந்து உங்கள் அப்பா வீடு இல்லை அப்படி இப்படின்னு கேட்டு ஓவராக வந்து நக்கல் பண்ணுச்சுல, அது போன வாரமே வெளியே வந்திருக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் டிலே ஆகி வெளியே வருது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. என்னடா அப்போ ஃபஸ்ட் இடத்துல இருக்க பவித்ரா பற்றி நீ பேசவே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஏன்னா இந்த ஓட்டு பவித்ரா ஓட்டே கிடையாது. பவித்ரா வந்து நான் முத்து வந்திருந்தாப்புல அப்படின்னா பவித்ரா வந்து கடைசி இடத்துல தான் இருந்திருக்கணும். ஏன்னா பவித்ராக்கெலாம் ஓட்டே கிடையாது. இந்த முத்துவோட ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல, ஃபேன்ஸு பிஆர் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு பவித்ராவுக்கு வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. அதெல்லாம் ஒரு கேவலம். இன்றைக்கி கூட பாருங்கள் ப்ரோமோவில் அந்த வீட்டில் இருக்க தகுதியே இல்லாத ஆள் யாருன்னு கேட்க முத்துக்குமரன் யாரை சொல்கிறாரு, இந்த பவித்ரா தான் சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது மக்கள் சப்போர்ட் இருக்க ஒரே ஆள் யார் தெரியுமா, நம்ம Soundharya அப்படிங்கிறது அப்பட்டமாகி விட்டது. உங்கள் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.